ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா சூப்பரான தக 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 தக்கன்னு ஒரு மீன் குழம்பு தான் பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். எப்படி நல்லா கொதிக்குது பாருங்கள். இதில் வந்து மாங்காய் போட்டு நம்ம செய்ய போகிறோம். எல்லோரும் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து மசாலா எல்லாமே நம்ம வந்து ஸ்பைசஸ் ரெடி பண்ணி ஆல்ரெடி வச்சுக்கணும். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா தக்காளி, சின்ன வெங்காயமும் தக்காளி, வெள்ளைப்பூண்டு உரித்து வச்சுக்கிட்டு புளியை வந்து இந்த மாதிரி தண்ணி போட்டு கரைச்சிட்டு இதில் 3 பச்சை மிளகா வந்து கீனி அந்த புளி தண்ணியில் லைட்டாக ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து 3ஆக கீனி போட்டதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணியை நல்லா இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி ஊற்றிக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு நமக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இப்போ இதை வச்சுருக்க எல்லா ஸ்பைசஸும் இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா எல்லாமே போட்டுட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் எல்லாத்தையும் இதை புளி தண்ணியில் நம்ம கரைச்சி ஊற்றிக்கிட்டு அதுலேயும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி கரைச்சி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கரண்டி வச்சு கிளறிக்கோங்க. இப்போ ஒரு வாணல் வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய், கொஞ்சமாக குழம்பு தாளிக்கிற எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் இப்படி பொரிஞ்சதும் வெள்ளைப்பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி கிண்டி விட்டதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை நான் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு கருவேப்பிலை போட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டிட்டு தக்காளியை இந்த மாதிரி நல்லா கையில் கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், தண்ணி ஒரு முறை கலக்கி ரெடியாக வச்சுக்கோங்க ஊற்றுறதுக்கு முன்னாடி. இப்போ நம்ம தக்காளியை போட்டு தக்காளியும் இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சிம்மில், மீடியம் ஃப்ளேம் சிம்முன்னு கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போது அந்த குழம்புல வந்து கரண்டி போட்டு இந்த மாதிரி கிண்டிட்டு அதில் கொஞ்சமாக கொத்தமல்லியை நறுக்கி போட்டுக்கோ. கடைசியாக அந்த தண்ணியை நம்ம வந்து இந்த தாளிப்பில் ஊற்றுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லியை நறுக்கி போட்டுட்டு இப்போ இதை பாருங்க, ரெடி ஆகிடுச்சு. இதில் அப்படியே அந்த சட்டியில் வந்து இந்த தாளிப்பை வந்து அப்படியே போட்டு சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க, கொதி வரட்டும். நல்லா ஹை ஃப்ளேமில் தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீன் துண்டுங்களெல்லாம் போட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க. அடிக்கடி கரண்டியை போட்டு நம்ம கிண்டக்கூடாது. இந்த மாதிரி சும்மா லேஸ் வாக்கில் போடும் போதே மாங்காவையும் சேர்த்து போடுங்க. முன்னாடியே நீங்கள் மாங்காவை போட்டுட்டிங்கன்னா மாங்காய் குழஞ்சிரும். அந்த மீன் போடுற நேரத்தில் தான் நம்ம மாங்காய் போடணும். போட்டுட்டு இந்த மாதிரி கொதிச்சோன்னு நல்லா சிம்மில் வச்சு விட்ருங்க. சிம்மில் வச்சு அப்பப்போ ரொம்ப ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி சும்மா இப்படி தான் கிண்டணும். கிண்டிடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அமர்த்திட்டு மூடி வச்சுருங்க. ஆஃப் பண்ணிட்டதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் கழித்து நான் மாற்றிட்டேன் சட்டியிலேருந்து. சூப்பரான மீன் குழம்பு ரெடி.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.